போதகரே வாருமையா, போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ ஆக, வற்றாத ஜீவ நதியாக, போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே, போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே, சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, செல்லும் இடமெல்லாம் செழிப்புதானே, செல்லும் இடமெல்லாம் செழிப்புதானே.
நதியாக.
ஓ ஷபதர பதல ரபா ரிகாதல ரத ரபத ரபந்தல ரபா ஷதுரிதரத ரபத ரபதல ரபா ரிகபதல ரபத ரபந்தல ரபா ரிப பபதல ரபத ரபா கபதல ரபதல ரபா.
அப்பா நீ பரிசுத்தர். எங்க அப்பா நீ வல்லவர், எங்க அப்பா சர்வ வல்லவர். ஆண்டவரே, நீர் வருகிற இடத்தில் ஆண்டவரே, அப்பா நீர் வருகிற இடத்துல விடுதலை, நீர் வருகிற இடத்துல ஆண்டவரே ஆனந்தம்.
ஹல்லேலூயா. நம்ம இன்னும் பலனடைய, இன்னும் நம்ம நிரப்ப வாங்க ஆண்டவரே என்று சொல்லி நாம் கேட்கும் பொழுது கர்த்தர் நம்மை வந்து நிரப்பி வழி நடத்துவார். ஓ, அவர் வந்தா விடுதலை, அவர் வந்தா ஆசீர்வாதம், அவர் வந்த பலன், அவர் வந்த சுகம், அதிசயமான காரியங்களை நடத்துவார். ஓ ஷத ரபா தல ரபா த ரபா கபா தல ரபா ரிகபா தல ரபா தல ரபா தல ரபா.
ஹalleluya, ஹalleluya.
ஓ thank you Lord. Hallelujah. ஓ ரிபாபா தல ரபா தல ரபா தல ரபா.
நன்றி, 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 நன்றி.
ஹல்லேலூயா. ஓ thank you.
ஸ்தோத்திரம், ஆமென், ஆமென், ஆமென்.
இந்த கால வேளையிலையும் கூட நாம் அப்படியே சொல்லுவோமா? முடிந்தவரெல்லாம் எழுந்து நின்று, எல்லாரும் எழுந்து நின்று அவரை நோக்கி பார்த்து நீங்க சொல்லுங்க. Oh my loving Holy Spirit, கர்த்தாவே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய அதிசயங்கள்லாம் நீங்க பார்க்க முடியாது. கர்த்தருடைய பலனை நாம் ருசிக்க முடியாது. நமக்குள்ள ஆவியானவர் செய்கிற கிரியைகள் நமக்கு வெளிப்படாது. நம்ம மாம்சமாவே இருந்தாலும் பார்க்க முடியாது. நம்ம ஆவியாய் தேவனோடு இசைந்து வாழ வாழ கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். தேசத்துல ஒரு மிகப்பெரிய காரியங்களை நம்மை கொண்டும் கர்த்தர் செய்ய அவர் வல்லவர். அவர் அதிசயமாய் நம்ம நடத்துகிறவர். ஓ ஷபா தல ரபா தல ரபா. இந்த கால வேளையில கூட நம்முடைய பலனெல்லாம் இல்லை. ஆண்டவர் நம்ம வந்து ஆளுகை செய்யணும் ஒண்ணு நாம சொல்லணும், என்னால முடியாது ஆண்டவரே, நான் அல்ல, நீங்க தான்ப்பா, நீங்க தான் எங்களுக்கு உள்ள வரணும், நீங்க எங்களை நடத்துங்க, நீங்க எங்களுக்கு பலன் தாங்க, நீங்க எங்களுக்கு ஆரோக்கியம் தாங்க, நீங்க வந்து எங்களை நடத்துங்க ஏசப்பான்னு சொல்லி நாம் கேட்கும் பொழுது கர்த்தர் நமக்குள்ள வந்து நம்ம நடத்துவார், நடத்த ஆரம்பிப்பார். அதுல வெற்றி வரும், அதுல ஆசீர்வாதம் வரும், அதுல சுகம் வரும், அதுல பலன் வரும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் தான் புது பலன் அடைவார்கள். ஓ ஷதல ரத ரபா தல ரபா. நீங்க நல்லா வாயை திறந்து நல்லா அறிக்கை செய்யுங்க பார்க்கலாம். அப்பா, அநேக விஷயங்களை இன்னும் பலவீனமா இருக்கிறேன், என் சரீரம் கூட அடிக்கடி பலவீனமாகுது.
விசுவாச பகுதியில் அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயர் பதினொன்னுல சொல்லும் போது சொல்றார், நிறைய காரியங்களை அவர் சொல்லிட்டு சொல்றார். விசுவாசத்துல அவர் பலவீனத்துல பலன் கொண்டார்கள். ஹல்லேலூயா. பலன் அடைவோம். நம்ம சரீரம் பலவீனம் தான், ஆனா ஆவி உற்சாகம் உள்ளது. ஹல்லேலூயா.
ஆமென்.
ஓ thank you Lord. ஹல்லேலூயா. சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், ஆமாம்பா, ஆமா, சரீரம் பலவீனமானது தான், இல்லைன்னு சொல்லல, ஆனா ஆவியா உற்சாகம் உள்ளது. கர்த்தருடைய ஆவி உங்களுக்குள்ள வரும்போது நீங்கள் எருசலேமிலும் யூதாவிலும் சகல நாட்களிலும் எனக்கு சாட்சிகளாய் வாழ்வீர்கள், சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னார். ஓ ஷதல ரத ரப தல ரப ரிகாபா தல ரப தர வந்தல ரப ரிபதல ரபத ரபதல ரப தல ரப. ஓ my loving father, கர்த்தருடைய வல்லமை நம்ம நிரப்பும்படியாக ஒன்று சொல்லுவோமா? ஓ, இந்த கால வேளையில
ஆமென்.
எங்களை இன்னும் பரிசுத்தமாக்குங்க. ஆவியானவர் வந்தால் நம்ம நடத்த ஆரம்பிப்பார். அவர் நீதி குறித்தும் நியாயத்தீர்ப்பு குறித்தும் பாவத்தை குறித்தும் நம்மளை கண்டித்து உணர்த்து கொண்டே இருப்பார். அவர் வந்தாதான் நம்ம எல்லாத்துக்கும் உணர்த்தி கொண்டே இருப்பார். அவர் வரலைன்னா மனுஷனாவே நம்ம இருப்போம். நமக்கு உலகத்தில் என்ன நடப்பது என்றே நமக்கு மனுஷனாதான் புரிஞ்சு கொள்ள முடியும். ஆவியின் ரகசியங்களை நம்ம புரிந்து கொள்ளவே முடியாது. ஓ ஷதல ரத ரபா தல ரபா. ஹல்லேலூயா. இந்த கால வேளையில கூட நாம் அப்படியே அவரை நோக்கி பார்த்து கேட்போமா? பரிசுத்தமாக்கும் யெகோவா மெக்காதேஷ், ஆராதனை உமக்கே. பரிசுத்தமாக்கும் யெகோவா மெக்காதேஷ், ஆராதனை உமக்கே. உருவாக்கும் தெய்வம் யெகோவா ஓசேனு, ஆராதனை உமக்கே. உருவாக்கும் தெய்வம் யெகோவா ஓசேனு, ஆராதனை உமக்கே. ஆராதனை, ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு நான் ஆராதனை, ஆராதனை அப்பா அப்பா
அப்பா உங்களுக்கு தான். அப்பா உங்களுக்கு
உங்களுக்கு தான். ராஜா உன் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பேன். இயேசு ராజా உன் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பேன். உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். எல்லா துயரம் சதர பதலரபா உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். எல்லா துயரம் மறந்திருப்பேன். ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு
தான்
ஆராதனை
ஆராதனை
அப்பா அப்பா உங்களுக்கு தான். పరిశుద్ధ పరచు యెహోవా కాదేశు ఆరాధనా మీకే. పరిశుద్ధ పరచు యెహోవా కాదేశు ఆరాధనా మీకే. రూపించి దైవం యెహోవా హోసేను ఆరాధనా మీకే. రూపించి దైవం యెహోవా హోసేను ఆరాధనా మీకే. ఆరాధనా ఆరాధనా అప్పా తండ్రి నీకేనయ్యా ఆరాధనా ఆరాధనా అప్పా తండ్రి నీకేనయ్యా. రాజా నీ భవనములో ఇల్లు పగలు వేసి ఉన్నాను. నిన్ను తుదించి ఆరాధింతిను, నా చింతలు మరచేదేను. నిన్ను తుదించి ఆరాధించెను, నా చింతలు మరచేదెను. ఆరాధనా ఆరాధనా అప్పా తండ్రి నీకేనయ్యా ఆరాధనా ఆరాధనా అప్పా తండ్రి నీకేనయ్యా. నా బలమా నా కోట ఆరాధనా మీకే. నా బలమా నా కోట ఆరాధనా మీకే. నా దుర్గమా ఆశ్రయమా ఆరాధనా నీకే. నా దుర్గమా ఆశ్రయమా ఆరాధనా నీకే. ఆరాధనా ఆరాధనా అప్పా తండ్రి నీకేనయ్యా. ఆరాధనా ఆరాధనా అప్పా తండ్రి నీకేనయ్యా. ఓ షదరబదల రబదల రబ రిదరదల రబద రబదల రబ రికాతల రబదల రబ. ఈ நாம் மீண்டும் சொல்லலாமா? என் பெலனே என் கோட்டையே
என் கோட்டையே ஆராதனை உமக்கே.
ஆராதனை ஏ. என் பெல என் பலனெல்லாம் இல்ல ஆண்டவரே.
என் பலனே என்
ஐயோ, ஆராதனை உமக்கே.
மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை உமக்கே.
மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை. ஓ ஷபதலரபா மறைவிடமே என் உறைவிடமே ஷபதலரபதலரபா ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு ஆமெனப்பா.
மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை
ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு. Oh, thank you, Lord. Hallelujah.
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 அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இந்த வாரம் முழுவதும் கடவுள் நம்ம நடத்த முடியாத கரங்களை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்படியே யாவரும் முழங்கால் படியிட்டு கர்த்தருடைய ஜெபத்தை.